மீனும் புனலும் விண்ணும் விரிவும் வெற்பும் தோற்றமும் வேலும் கூறும் ஆறும் கரையும் அம்பும்.
Hello all, welcome to my channel Spices with Smiles. இதை நீங்கள் என்னோட சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் சரண்யா விஜய். நான் பெங்களூரில் இருக்கேன். என்னோட சேனலில் mostly cooking, cleaning, organising, gardening இது ரிலேட்டடான வீடியோஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் நான் 4 நாள் ஊருக்கு போயிருந்தோம். ஸோ அந்த லீவில் நேட்டிவ்லேருந்து கொண்டு வந்த ஐட்டம்ஸ் அதை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிசர்வ் பண்ணி எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். என்னோட ஊர் ஈரோடு அண்டு என்னோட மாமியார் வீடு அங்கே திருப்பூர் பக்கத்தில் ஒரு கிராமம். இந்த 2 ஏரியாவுமே கிராம சார்ந்த வாழ்க்கை தான் அங்கே இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் எப்போவும் வில்லேஜ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறையா எடுத்துகிட்டு வருவோம். பெங்களூரில் ஒரு ரேரான ஒரு விஷயம் என்னென்னா சின்ன வெங்காயம். அப்படியே கடைகளில் இருந்தாலும் டோட்டலாக ஒரு 1 கிலோ தான் கடையிலேயே வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அதுலேருந்து தான் நல்லதாக பொறுக்கி எடுத்துகிட்டு வரணும். அதனால் எப்போ ஊருக்கு போனாலும் எப்பவும் சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுவும் எங்கள் தோட்டத்துல எல்லாம் அவங்களே விளைய வச்சு எப்படியும் ரிலேஷன்ஸ் கிட்டேருந்து வந்திருக்கும். அதனால நாங்கள் அங்கேருந்தே எடுத்துகிட்டு வந்துடுவோம். இன்னொரு ரெகுலரான விஷயம் கருவேப்பிலையும் அண்ட் முருங்கை இலையும். இந்த ரெண்டையும் ஒரு லாட்டாக எல்லாம் மரத்துலேருந்து ஒடிச்சு காய வச்சு அதை எடுத்துகிட்டு வந்துடுவோம். மோஸ்ட்லி அங்கேயே பொடி பண்ணி இந்த உரல்ல குத்தி பொடி பண்ணி தருவாங்க. ஸோ அப்படி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த தடவை வந்து எங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருந்தது. அது காஞ்சிருமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் நம்ம ஊர் வெயிலுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. அதை அப்படியே எடுத்து ஒரு பேக்கில் போட்டு வந்துட்டோம். இன்னைக்கு காலையில் எப்பவும் போல் ஸ்கூலுக்கு எந்திரிச்சாச்சு. இருந்தாலும் ஒரு டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருந்தது. நேற்று நைட் 1 மணிக்கு தான் நாங்கள் பெங்களூர் ரீச் ஆனோம். அந்த அளவுக்கு டிராஃபிக்கு. மறுபடியும் ஊருக்கு போகிற ஆசையே விட்டுருச்சு. காலையில் ஸ்கூல் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வீட்டை திரும்பி பார்த்தோம்னா ஃபுல்லாக பொருளாக இருந்தது. அதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சாதான் நமக்கு ஒரு திருப்தி இல்லையா? இன்னைக்கு காலையில் சரி ஃபர்ஸ்ட் இந்த பொடி அரைக்கிற வேலையை எடுத்து பண்ணிடணும் அப்படின்ட்டு இப்போ தான் எடுத்து அதை ஒவ்வொன்றா அரைச்சிட்டு இருக்கேன். கருவேப்பிலை பொடி மோஸ்ட்லி இட்லி பொடிக்கு யூஸ் பண்ணிப்பேன். அண்ட் முருங்கை பொடி மோஸ்ட்லி சூப் வச்சுப்போம். அண்டு மற்றது மேலே ஏதாவது சப்பாத்தி மாவோட தூவி யூஸ் பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன். இது ரெண்டையும் முடிச்சோன்னே தான் எனக்கு ஓரளவுக்கு திருப்தியாச்சு. இனி எல்லாம் அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல வச்சா போதும். அந்த மாதிரி வேலை தான். பெருசாக ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. நாங்கள் யூஸ்வலாக அரிசி வாங்குகிற ஒரு ரைஸ் மில்லில் எப்போவுமே இந்த ரஸ்க்கு கிடைக்கும். இது வந்து நாட்டு சர்க்கரையில் பண்ண கேக் ரஸ்க். இது பர்டிகுலராக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான். ஸோ அதனால் அதுவும் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துடுவோம். நம்ம அதை டீ குடிச்சிட்டு தான் அடுத்த வேலை ஆரம்பிக்கணும். ஹைவேஸில் சாய் சங்கீத்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. தொப்பூரை கிராஸ் பண்ணி வர்றீங்கன்னா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணவே முடியாது. அங்கேருந்து தான் இந்த பெரண்டை தொக்கு வாங்கினேன். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லை. அதுதான் இதில் ஒரு அட்ராக்ஷன். அதுக்கப்புறம் இந்த ஐஸ் பேக் ஒத்தரம் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுறது புது வித மாடலில் வந்திருக்கு. இது ஆல்ரெடி என்கிட்ட ஒன்று இருக்குது. அதை ஹாட் பேக்காக யூஸ் பண்ணிருக்கேன். இது கொஞ்சம் ஐஸ் பேக்காக இருக்கட்டுமே அப்படின்னு ஒன்று வாங்கிட்டு வந்தோம். ஒரு எக்ஸிபிஷன் போயிருந்தப்ப இதை பார்த்து வாங்கினோம். இது தூதுவளை சூப். கோல்டு டைமில் ரச பவுடருக்கு பதிலாக இதை ஆட் பண்ணிக்கலாம். அதனால இது வாங்கிட்டு வந்திருந்தேன்.
அண்ட் இந்த கரண்டி ரொம்பவே அழகாக இருந்தது. சாய் சங்கீத்தில் தான் இதுவும் வாங்கினேன். தொட்டாங்குச்சி மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தி. இந்த வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு இது எல்லாமே நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். வெஜிடபிள்ஸ் எல்லாம் அம்மா வீட்டிலேருந்து வந்தது. அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து இங்கே அத்தை வீட்டிலேருந்து வந்தது. இது பாதாணிக்காய் வச்ச பாதாம் மரம் வந்து இப்போ தான் அந்த மாதிரி காய் விடுது. ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக ஒரு 4 எடுத்துகிட்டு வந்தேன். இந்த நெல்லிக்காய், வாழைக்காய் எல்லாமே ஊர்லேருந்து வந்தது தான். இந்த கீரை வந்து அம்மா பொரிச்சு கொடுத்தாங்க, புளிச்ச கீரை. இதில் தொக்கு செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இந்த வீடியோவில் செய்ய முடியாது, இன்னொரு நாள் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் செஞ்சு காட்டுறேன். மேபி இன் மினி வ்ளாகில். இனிமேல் எல்லாமே சின்ன வெங்காயம் தான் கொஞ்ச நாளைக்கு அது தீர்ற வரையிலும். சின்ன வெங்காயம் வச்சு ஒரு தக்காளி தொக்கு பண்ணிட்டேன். சின்ன வெங்காயம் சரி, தக்காளியும் வந்து ஊர்லேருந்து தோட்டத்துலேருந்து அக்கா கொடுத்து விட்டாங்க. ஸோ அதை வச்சு தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு அந்த தக்காளி தொக்கு அண்ட் சப்பாத்தி இதுதான். இது எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ் தென்னங்குடி எண்ணெய், முடக்கத்தான் தைலம். இது ரெண்டும் முட்டி வலிக்கு, கால் வலிக்கெல்லாம் போடுவாங்க. இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் கேட்டிருந்தாங்க, அதனால் எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம். பெங்களூரில் வெயில் பட்டை எடுக்குது, என்னன்னே தெரியல. திடீர்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. போன வாரம் ஃபுல்லாக மழை, இந்த வாரம் ஃபுல்லாக வெயில். போட்ட துணியெல்லாம் ஜஸ்ட் 1 or 2 ஹவர்ஸில் காஞ்சிருது. செடி எல்லாமே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது, கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கு. வெயில் படாமே இருந்தால் செடியெல்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், அந்த தளதளப்பே இருக்காது. இப்போ மழையும் பேஞ்சு அதுக்கப்புறம் இப்போ வெயில் அடிக்கிறதுனால நல்லா பூவெல்லாம் பூத்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே பால்கனி. இந்த புத்தர் ஃபவுண்டைனை நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்னு வச்சுருந்தேன். இது ட்ரை ஆனால் இப்படி தான் ஃபுல்லாக தண்ணி அந்த ஓடிட்டு இருந்த இடத்துல எல்லாம் அந்த வெள்ளை வெள்ளையே படிஞ்சிருந்து. இது வந்து சால்ட் வாட்டர் ஸ்டெயின். இதை நார்மலாக டைல்ஸ்னால் அதுக்கான க்ளீனர் வச்சு க்ளீன் பண்ணிடலாம். இந்த ரெசினில் அப்படி க்ளீன் பண்ணால் ரெசின் வீணாக போயிடும். அதனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். இதுக்கு மேலே தண்ணி இப்படி ஊற்றுனோன்னா போதும், பழைய கலர் வந்துடும். ஸோ அதனால நான் வந்து இதை பெருசாக கண்டுக்கல. ஏதாவது பெயிண்டிங் தான் பண்ணணும். அதுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டெய்லியும் அந்த ஃபவுண்டைன் ஓடிட்டே இருக்கும். அந்த சத்தம் கேட்டுகிட்டே இருந்தால் தான் டெய்லியும் ரொட்டீன் வந்து நார்மலாக போயிட்டுருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. இப்போ தான் அந்த அகைன் அந்த ரொட்டீன் ஃபீல்க்கே வந்திருக்கு. அடுத்தது நாங்கள் இதெல்லாம் மெயின் ஐட்டம் ஊர்லேருந்து கொண்டு வர எண்ணெய்ங்க, மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய். இது எங்கள் பக்கத்து தோட்டத்துலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்பிக்கையாக ஆட்டி தராங்க. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட இருந்தே நாங்கள் வாங்கிப்போம். இந்த எண்ணெய் இல்லாமல் வேறு இங்கே பக்கத்தில் கடையில் ஏதாவது வாங்கினாலோ, மரச்செக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லி கொடுக்குறதுல வாங்கினாலோ ஒரு ஃப்ளேவர் வருது. எக்ஸ்ட்ராவாக அதில் ஏதோ ஃப்ளேவரிங் ஏஜென்ட் கலந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதனால எண்ணெய் மட்டும் வந்து எங்களுக்கு வந்து மாறுனா அது சுத்தமாக செட்டே ஆகாது. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பூட்டியிருக்க வீட்டில் எங்கடா அந்த டஸ்ட்டு வரும்னு தெரியாது. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே மொதல் வேலையாக அந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். இல்லாட்டி சும்மா தும்பிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு அலர்ஜிட்டிக்காக மூக்கெல்லாம் ஒரு மாதிரி நம நமன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த வேலையை பண்ணிட்டா தான் அடுத்தது எங்களுக்கு திருப்தி.
இந்த மாதிரி இத்தனை வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கும்போது நமக்கு 2 நாள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம நார்மல் ரொட்டீனை ஃபாலோ பண்ணவே முடியும். இந்த தடவை ஒரே நாளில் எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த நாள்லேருந்து ப்ராப்பராக ரொட்டீனை ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த நாள் மத்தியானம் என்ன சமையல் பண்ணேன் அப்படிங்கிறதுலேருந்து தான் இந்த vlog continue ஆகுது. இந்த மொந்த வாழை ரெண்டு ஊரில் அம்மா வீட்டில் ஒரு பெரிய தாறு கொலை விட்டுருந்தது. சரியா, அதுலேருந்து 2 காய் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஆக்சுவலி நிறையா எடுத்துகிட்டு வருவேன். அதை கொண்டு வந்துட்டு எங்கள் 3 பேத்துக்கு போக மற்றதெல்லாம் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவேன். நான் ஃபஸ்ட்டு அது நேந்திரம் வாழை அப்படின்னு நினச்சிட்டேன். அதில் சிப்ஸ் போடலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா அது மொந்த வாழைப்பழம். சரி, இதில் வந்து அந்த ஃபிஷ் ஃப்ரை மாதிரி வெஜ் ஃபிஷ் ஃப்ரைன்னு ஒரு ரெசிபி, அதை இன்றைக்கி ட்ரை பண்ணலான்னு தான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடல மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் ரவை, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, கறி மசாலா தூள், அப்புறம் கொஞ்சம் தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் திக்காக வெட்டி வச்சுருக்க வாழைக்காய் பீசஸை இதில் நல்லா ட்ரையாக கோட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை கல்லில் எண்ணெய் விட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி. இன்றைக்கி காலையில் நான் பாவக்காய் கொண்டு வந்திருந்தேன் இல்லையா, ஸோ அதை வச்சு தான் வந்து நான் புளிக்குழம்பு வச்சுருந்தேன். அது காலையிலேயே தீந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருந்தது. சரி, அதனால ரசம் வந்து பருப்பு ரசம் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு இந்த டொமேட்டோ பப்புன்னு ஒரு ரசம் டைப் ஹைதராபாத் சைடு செய்வாங்க. ஸோ அதை தான் வந்து நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இது எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரெட்டு. இதுக்கு இந்த வாழைக்காய் ஃப்ரை ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ எனக்கு எல்லாமே வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த ஐட்டம்ஸ், அதை வச்சு என்னோட லஞ்சும் முடிஞ்சுது. இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பக்கத்து வீட்டிலேருந்து வந்தது. அவங்க திருப்பதிக்கு போயிட்டாங்க, ஒரு 4-5 நாள் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வீட்டில் பூத்த பூவெல்லாம் வந்து நம்ம வீட்டு சாமிக்கு தான் இன்றைக்கி அலங்காரம் பண்ண போகிறோம். நான் ஒரு மினி vlog போட்டிருப்பேன், 30 பிரம்ம கமல பூ வந்து ஒருத்தர் வீட்டில் பூத்துதுன்னு. ஸோ அவங்க வீட்டில் இருந்ததாக தான் இத்தனை ஃப்ளவர்ஸ் கிடச்சிது. அவங்க பால்கனியில் எல்லா டைம்லையும் நல்லா வெயில் வரும், அது அந்த மாதிரி ஒரு ஃபேஸிங். ஸோ அதனால் அவங்க வீட்டில் எப்பவுமே கொஞ்சம் பூ நிறைய பூக்கும். இன்றைக்கி ஈவினிங் புஜு வரதுக்குள்ளே ஏதாவது ஒரு கேக் ரெசிபி ட்ரை பண்ணலான்னு ஆல்மண்ட் கேக் ரொம்ப நாளாக பார்த்து வச்சுருந்த ரெசிபி தான். சரி, அது இன்றைக்கி கொஞ்சம் ஈஸியான ப்ராசஸ், அதனால் இப்போ பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து நம்ம வைக்கணும், அவ்வளோதான். இதுக்கு ஃபஸ்ட்டு வெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு 1/2 கப் சுகரு, 1/2 கப் கேர்டு, 1/4 கப் ஆயில், இதை மூணையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் 1 கப்பு கோதுமை மாவு இல்லாட்டி மைதா மாவு, 1 teaspoon baking powder, 1/2 teaspoon baking soda, 1/2 teaspoon vanilla essence, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கடைசியாக ஒரு 1/4 கப் மட்டும் பால் சேர்த்துக்கணும். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நம்ம ஆல்மண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் உள்ளே சேர்த்து மாவோட. கடைசியாக நம்ம டாப் அப் பண்ணுறதுக்கு ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் ஆல்மண்ட்ஸ் போட்டோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும் கேக்கு. ஸோ அதை வந்து நம்ம பிரெட் பேனில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து டாப்பிங் பண்ணிக்கலாம். இந்த கேக் நல்லா வாசனையாக இருந்தது. அது என்னன்னு தெரியல, மைதா தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருந்தேன். மைதாவும் சுகரும் கலக்கும் போது அப்படி ஒரு வாசனை. இது வேக வைக்கும் போது ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. எப்படா கேக் ரெடி ஆகும், எப்படா சாப்பிட்லாம் அப்படின்னு வீடு ஃபுல்லாக அதே வாசனை. இந்த கேக்கு எக்லெஸ் கேக்கு, அதனால் I think அதுக்கு பதிலாக தான் கேர்டு நம்ம யூஸ் பண்ணுறோம்.
சூப்பராக வந்திருந்தது. கண்டிப்பாக ரொம்ப ஈஸியான இந்த கேக்கை யார் வேணாலும் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பேக்கிங்க்கு வைக்கும்போது 40 நிமிஷம் 180 டிகிரி செல்சியஸில் பேக் பண்ணணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் குக்கரில் வந்து அடியில் உப்பு போட்டு நம்ம அவனில் வைக்கிற மாதிரியே வச்சு எடுத்துக்கலாம் அதே 40 மினிட்ஸ்க்கு. இந்த கேக்கில் ஒரு முக்கியமான விஷயம், நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அடியில் பட்டர் பேப்பர் போடுறது பெட்டர். நான் வந்து இது இந்த நான்ஸ்டிக் டின்னு தான் அப்படிங்கிறதுனால இதில் லைட்டாக க்ரீஸ் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே ஊற்றி வச்சுருந்தேன். இதில் கொஞ்சம் ஆற விட்டாவது எடுக்கணும். நம்ம ஆல்ரெடி டெம்டாக இருக்கோம், ஏன்னா நல்ல ஸ்மெல் வரதை பார்த்துட்டு சரி ஓகேன்ட்டு கொஞ்சம் லைட்டாக ஆறணுன்னே நான் எடுத்துட்டேன். அதனால கேக் வந்து க்ரம்பிள் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டுட்டேன், அது ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலான்ட்டு. இந்த ஆல்மண்ட்ஸ் எல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக இருந்தது. மேலே இந்த ஃப்ளோரோட ஒட்டாத ஆல்மண்ட்ஸ் எல்லாம் லைட்டாக கீழே உதிர்ந்துருந்தது. பட் அதுவுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. செம்ம ஸ்பாஞ்சியான ஒரு கேக்கு. பேக்கரியிலலாம் கிடைக்கும் இல்லையா, அதே மாதிரி tea cake with extra almonds, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், வேறு எதுவும் இல்லை. ஸோ அதை நல்லா ஏர்டைட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டேன். நான் இதை ஒரு 2 நாளைக்கு யூஸ் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் அன்னைக்கே ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு. அடுத்த நாள் மட்டும்தான் எனக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு கொஞ்சம் கொடுத்து விட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த கேக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி கேக் வந்து நீ செஞ்சதே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குன்னாரு. எனக்கு ஏன்னு தெரிஞ்சிருச்சு, ஏன்னா மைதா சர்க்கரை இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அன்ஹெல்த்தி இன்க்ரீடியன்ஸ், அதனால தான் அந்த கேக் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன். Of course once in a while அது ஒன்றும் பெரிய மிஸ்டேக் இல்லை, வீட்லேயே தானே செஞ்சு சாப்பிட்றோம். எனக்கு யூஸ்வலாக ஒரு ஹேபிட் இருக்குது. நான் புதுசாக அந்த கொத்தமல்லி விதை வாங்கினேன்னா அதை பேக்கெட்டை உடைக்கும் போது கொஞ்சம் எடுத்து நான் அதை வந்து இந்த இது கொத்தமல்லியை விதைய போட்டு விட்டுருவேன். ஸோ that அதுலேருந்து முளைச்சி வரும் இல்லையா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக. புது பேக்கெட்லேருந்து போட்ட கொத்தமல்லி தான் வரும். கொஞ்ச நாள் அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாலோ அதை அப்படியே வச்சுட்டாலோ நாள் ஆக ஆக அதில் முளைப்பு திறன் கம்மியாயிடும். அதனால அதை வந்து விதை போட்டு விட்டுருக்கேன். அது முளைக்கும் போது நான் மினி விளாக்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஈவினிங் ஆனோடனே நல்லா மழை பெய்கிற மாதிரி காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் கொஞ்ச நேரத்துலேயே கலைஞ்சிருச்சு. செடிக்கு மட்டும் செக் பண்ணிட்டு தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா மோஸ்ட்லி இன்டோர் பிளான்ட்டுங்கிறதுனால வேர் அழுகல் நோய் வந்துடும் அதிகமாக தண்ணி ஊற்றணுன்னா. நம்ம பூவெல்லாம் கொண்டு வந்ததெல்லாம் அழகாக டெக்கரேட் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு ஈவினிங் முடிச்சாச்சு. நம்ம புத்தாக்கு முன்னாடியும் அந்த விளக்கை ஏற்றி வச்சிட்டோம்னா நம்மளோட டெய்லி ரொட்டீன் வந்து ப்ராப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பிரேஸ் டிஃப்யூசர். அடியில் விளக்கேற்றி வச்சுட்டு மேலே வந்து ஒரு சூடமோ இல்லை எசென்ஷியல் ஆயில்ஸ் ஏதாவது தண்ணியில் கலந்து ஊற்றி வச்சாலோ சூப்பராக வீடு ஃபுல்லாக அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும். இதே அப்படியே கம கமகன்னு இருக்கும். இன்னொரு முக்கியமான வேலை பிளான் பண்ணியிருந்தேன். அது என்னென்னா சாம்பார் தூள் அரைக்கிறது. ஆல்ரெடி தீந்துருச்சு. இன்னும் 2-3 ஸ்பூன் தான் இருந்தது. கண்டிப்பாக அது இன்னொரு ஒரு தடவை சாம்பார் வச்சா அது முடிஞ்சிரும். எனக்கு சாம்பார் தூள் வெளியில் வாங்க சுத்தமாக பிடிக்காது. இது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமான்னு தெரியல. ஒன்ஸ் ஒரு தடவை வந்து இந்த சாம்பார் தூள்லெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் கலக்குறாங்க, அதில் வந்து ஒரு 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 ப்ராப்பராக ஒரு கெமிக்கல் கலக்குறாங்க, அதனால தான் வந்து அது சுத்தமாக பூச்சி பிடிக்கிறதில்ல அப்படின்னு படித்ததுலேருந்து அது மண்டையில் அப்படியே ஏறிடுச்சு. அதனால ஆர்கானிக்கான ஒரு 10 தடவை செக் பண்ணி வாங்குவேன். அப்படி இல்லாட்டி நம்மளே அரைச்சிக்கலான்னு அரைக்க ஆரம்பிச்சிருவேன். கொஞ்சமாக தான் அரைக்க போகிறேன், ஒரு 2-3 மாதத்துக்கு மட்டும் வர மாதிரி. ஸோ 100 கிராம்ஸ் அந்த பியாடகி சில்லிஸ்ன்னு இங்கே கிடைக்கும், காஷ்மீரி சில்லிஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறக்கு. அதை தான் போடுவேன். அதுக்கு தான் நல்ல கலர் வரும். அது கூட ஒரு 300 கிராம் கொத்தமல்லி விதை, அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள் அந்த மசாலாஸ் எல்லாமே 25 25 கிராம், சீரகம், மிளகு, அந்த மாதிரி வெந்தயம் வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். பருப்பு வந்து எல்லா வித பருப்பும் சேர்த்துட்டு ஒரு 50 50 கிராம் அந்த மெஷர்மெண்ட்டில் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும், செவக்க வறுக்கணும்னு சொல்லுவாங்க. மிளகு அண்ட் வெந்தயத்தை நான் வறுக்கும்போது உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து வறுத்துருவேன். நல்லா வறுத்து போடும்போது பூச்சி பிடிக்காது, அந்த உப்பு நீரும் விடாது. ஸோ இது எல்லாத்தையும் நான் ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சேன். இது I think 1 கிலோவுக்கு கம்மியாக தான் வரும். ஸோ அதனால அரைப்பாங்களா என்னன்னு தெரியல, இருந்தாலும் அந்த டவரால போட்டு வச்சேன். கடைசியாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், நாம் நேற்று அரைச்ச கருவேப்பிலை பொடி அதையும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என் வீட்டுக்கார்ட்ட காட்டினப்ப அவர் கண்டிப்பாக அரைச்சி தர மாட்டாங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொன்னார். சரி, நம்ம ஹை பவர் மிக்சர் கிரைண்டர் இருக்கும்போது வேறு என்ன வேணும் அப்படின்ட்டு அதுலேயே போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நேரம் ஆச்சு. எல்லாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருந்தது. பருப்பெல்லாம் ஒரு கலரு, மிளகா ஒரு கலரு அண்ட் கொத்தமல்லி ஒரு கலர்னு. ஸோ கடைசியாக எல்லாத்தையும் உள்ளே போட்டு கலந்து ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தான் இந்த பெரிய டவரா இருக்கே, அதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஃபைனலி நம்மளுக்கு ஒரு சூப்பரான சாம்பார் தூள் வீட்லேயே ரெடியும் பண்ணியாச்சு. நான் பிளான் பண்ண எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேன். அண்டு இந்த vlogலேருந்து உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷனோ, ஏதாவது ஒரு மோட்டிவேஷனோ, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது எனக்கு ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, இந்த மாதிரி வீடியோ பண்ணுங்கன்னு நினச்சாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான குக்கிங் ரெசிபீஸோடு நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் மினி vlogல மீட் பண்ணலாம். பாய்.